ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி முதல் பாடல். புண்ணியமாம் பாவம் போம் போன நாள் செய்த அவை மண்ணில் பிறந்தார்க்கு வைத்த பொருள் எண்ணுங்கால் ஈதொழிய வேறில்லை எச்சமயத்தோர் சொல்லும் தீதொழிய நன்மை செயல். நாம் புண்ணியம் செய்கின்ற போது நமக்கு ஒரு இன்பமும் கிடைக்கும், செய்த பாவமும் அது போய்விடும். ஒவ்வொரு மனிதனுக்கும் போன பிறவியிலே அவன் செய்த பாவம் புண்ணியம் இவை மீண்டும் நமக்கு என்னென்னலாம் இருக்கிறது என்பதை இந்த பிறவியிலே நமக்கு எடுத்துச் சொல்லும். போன ஜென்மத்திலே நாம் பாவம் செய்திருந்தால் இந்த ஜென்மத்திலே நமக்கு துன்பம் வந்து சேரும். அந்த துன்பம் நம்மை விட்டு போக வேண்டும் என்று சொன்னால் நாம் புண்ணியம் செய்ய வேண்டும். இந்த ஜென்மத்திலே நாம் அவ்வாறு செய்தால் அடுத்த ஜென்மத்திலே நமக்கு நன்மையெல்லாம் கிடைக்கும். இது எந்த சமயத்துக்கும் என்று குறிப்பாக சொல்லாமல் அனைவருக்கும் இது பொருந்தும்.